எந்த கடவுளுக்கு எந்த பூ உகந்தது தெரியுமா? விநாயகர் துளசி தவிர அனைத்து வகையான பூக்களும் வழங்கலாம். இவருக்கு அருகம்புல் என்றால் மிகவும் பிடிக்கும். சிவபெருமான் வெள்ளை நிற தாமரை, செவ்வரளி, ஊமத்தை, பாரிஜாதம், நாகேசர் பூ, எருக்கம் பூ போன்றவை உகந்தது. விஷ்ணு தாமரை மலர், குண்டுமல்லி, மல்லிகை, சாமலி பூக்கள், சம்பங்கி பூ, வெள்ளை கதம்பு பூ மற்றும் துளசி பூவும் சிறந்தது. பார்வதி தேவி வெள்ளை தாமரை, வில்வ இலைகள், சம்பங்கி பூ. லட்சுமி தேவி தாமரை, மஞ்சள் நிற பூக்கள், சிவப்பு ரோஜாக்கள். துர்கா தேவி சிவப்பு நிற மலர்கள், தாமரை, குண்டுமல்லி மற்றும் செம்பருத்தி. அனுமான் அனுமனுக்கு சிவப்பு ரோஜாக்கள், சிவப்பு சாமந்தி போன்றவை வழங்கலாம். கிருஷ்ணர் நீல நிற தாமரை, பாரிஜாதம், நந்தியாவட்டம் போன்ற மலர்கள் அர்ப்பணிப்பது கிருஷ்ணருக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. காளி மஞ்சள் நிற அரளி வைத்து வழிபட்டால் உங்கள் ஆசைகள் நிறைவேறும். சரஸ்வதி வெள்ளை ரோஜா, வெள்ளை தாமரை அல்லது மஞ்சள் சாமந்தி பூக்களால் மகிழ்ச்சி அடைகிறாள். சனீஸ்வரன் நீல நிறத்தில் உள்ள அனைத்து பூக்களும் சனிதேவருக்கு மிகவும் பிடிக்கும்.